வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான செல்ஃபோன் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 120க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி 8th முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு 18 வயசு மேலே 34 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெண்டர் ஃபீமேல் ஒன்லி, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கான சம்பளம், குவாலிஃபிகேஷன், போனஸ் எல்லாம் சேர்த்து 19,500 வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவங்க. இல்லை already mobile manufacturing company, electronics company, automobile கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ESI, PF, attendance bonus. Transport பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து சென்னையில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒரு வேளை அவங்க எடுக்கலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லைனா வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஷேர் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது காலேஜில் படிச்சுட்டோ இல்லை ஸ்கூலில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்.